பாருங்க, என் பையன் ஒரு பட்டம் கேட்டான்னு சொல்லி அவனுக்கு நேற்று நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அவனுக்கு ஒரு பட்டம் செஞ்சு கொடுத்தாங்க. இதுதான் அந்த பட்டம். இந்த பட்டம் செய்யும்போது என்னுடைய சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. நானும் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த காலத்தில் நிறைய பட்டம் செய்வேன். நிறைய இந்த மாஞ்சா நூல்லாம் காய்ச்சி விடுற அந்த ப ஞாபகங்கள் எனக்கு வருது. இந்த பட்டம் தான் நம்மளுடைய வாழ்க்கை மாதிரிங்க. நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளும் இந்த பட்டமும் ஒன்று தான். இதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. இந்த பட்டம் எப்படிப்பட்ட ஒரு காரியம்னா, இந்த பட்டத்தில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி. இப்போ நான் செஞ்சுருக்கிற பட்டம் வந்து ப்ளூ கலரு ஆரஞ்சு கலரும் கலந்து செஞ்சுருக்கேன். இது வந்து ஒரு மனுஷன் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாமே. ஒவ்வொரு பட்டமும் ஒவ்வொரு மனுஷனை போல நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் எப்பேற்பட்ட பட்டமாக இருந்தாலும் அந்த பட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்னென்னா, நான் இப்போ பண்ணிட்டு இருக்கிற இந்த இந்த வேலைக்கு தான் பேர் தூச்சம் போடுறது அப்படிங்குவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமான பேர் சொல்லுவாங்க. சிலர் சூச்சங்குவாங்க, சிலர் தூச்சங்குவாங்க, சிலர் வந்து இதுக்குன்னு ஒவ்வொரு பேர் இருக்குங்க ஒவ்வொரு ஊரில். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் இந்த பட்டத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததே இந்த தூச்சம் தான். இந்த தூச்சம் எதை குறிக்கிறது நம்ம வாழ்க்கையில்? நான் பட்டம்னு இந்த தூச்சம் தான் பரிசுத்த ஆவியானவர் என்பதை இன்னைக்கு நான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில் நம்ம சரியான நேரத்தில் அவர் நம்மளுக்கு சரியான பாதையை காண்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த தூச்சம் நம்மளோட வாழ்க்கையில் சரியாக போடணும். ஆவியானவருக்கு நம்ம சரியாக நம்ம இடம் கொடுத்தோம்னா நம்ம பட்டம் பறப்பதற்கு அது ரொம்ப ஏதுவாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த தூச்சம் போட்டு முடித்த உடனே இந்த பட்டத்தை வானில பறப்பதற்கு இது ஆயத்தமாயிடும். நம்ம வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் என்கிற இந்த சூச்ச கயிறு அல்லது தூச்ச கயிறு இது ரொம்ப முக்கியம். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்னென்னா, இந்த தூச்சத்துக்கு ஒரு முடிச்சு ஒன்று போடணும். அதுதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பாருங்க, என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் அவர் மேலேயும் நம்ம கீழே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை சரியாக அமையும். இந்த சூச்சத்தில் கூட ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில் உயர்ந்திருக்க நம்ம என்ன செய்யணுங்க? இடம் கொடுக்கணும். நம்ம என்றைக்குமே அவர் கீழே அடங்கியிருக்க பிரயாசப்படணும். நான் போட்டாச்சு. இந்த பட்டம் பறப்பதற்கு மிகவும் முக்கியமான ஒரு காரியம் இந்த சூச்ச கயிறு தான். நம்ம எப்படினாலும் இருக்கலாம், நம்ம என்ன கலரில் வேணா இருக்கலாம், என்ன ஹைட்டில் வேணா இருக்கலாம், எவ்வளோ பெருசாக இருக்கலாம், பிளாஸ்டிக்கில் கூட பட்டம் இருக்கலாங்க, நியூஸ் பேப்பரில் கூட பட்டம் செய்யலாம், அல்லது குப்பையில் தூக்கி போட்ட ஒரு காகிதத்தில் கூட நம்ம என்ன செய்யலாம், பட்டம் செய்யலாம், அல்லது கலர் கலராக செய்யலாம். எப்படி வேணால் நம்ம எப்படி வேணால் இருந்துட்டு போகலாங்க. நம்ம வாழ்க்கையில் ஆண்டவருக்கு முக்கியமான இடத்த கொடுத்தோம்னா நம்ம உயர உயர கிளம்புவோம். சரி, பட்டம் செஞ்சாச்சு, சூச்சம் போட்டாச்சு. அடுத்தது இதை பறக்க ஒன்றும் அதுக்கு ரொம்ப அவசியமானது இந்த நூலு தான். இந்த நூல் இது எதை குறிக்கிறது நம்ம வாழ்க்கையில்? பைபிளில் நூலை குறித்து சொல்லும்போது அது முப்பரி நூல் அப்படின்னு சொல்லுது. மூணு முக்கியமான காரியம் அமைந்ததாய் நம்ம வாழ்க்கை இருக்கணும். ஒன்று ஜெபம், இன்னொன்று வேத வாசிப்பு, மூணாவது பரிசுத்தம். இது மூணுமே ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நம்ம வாழ்க்கையில அனுதினமும் இந்த மூன்று காரியம் இணைந்திருக்கும் என்று சொன்னா இந்த பட்டம் நிச்சயமாக உயர பறப்பதற்கு ஏதுவாயிருக்கும். நம்ம சரியான விதத்துல இந்த நூலை ஆவியானவரோடு நம்ம இணைத்தோம் என்று சொன்னா நம்ம வாழ்க்கை நிச்சயம் பறக்கும். அதனால பைபிள் ரீடிங், வேத வாசிப்பு, பரிசுத்தம் இது ரொம்ப முக்கியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சீக்கிரம் பட்டத்தை பறக்க விட போறோம், பாருங்க. God bless you.